வா செல்வி.
அண்ணா.
அண்ணன் யாரு?
தங்க இடம் இல்லைன்னாங்க, அத ராவுத்தரை பார்க்க கூட்டிட்டு வந்தேன்.
அப்படியா? எந்த ஊரு?
ராஜபாளையம் பக்கத்துல.
நம்ம ஏரியா தான்.
நீங்க பேசிட்டு இருங்க, நான் ராவுத்தர்ட்ட வீடு கேட்டு வரேன்.
கவலைப்படாதீங்க, அதெல்லாம் புல்லட் இடம் கொடுப்பாரு.
பிரச்சனை, தங்குறதுக்கு இடம் இல்ல, அதான் நீங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
போய் பொண்டாட்டியை சமாதானப்படுத்திட்டு அங்கேயே thank you சொல்லு. குடும்பத்தை பிரிஞ்சிட்டு வந்தவங்களாம் இங்க இடமில்ல போ.
இல்ல ராவுத்தரே, நம்பிக்கையா சொல்லி கூட்டிட்டு
அட நீ வேற சும்மா கடுப்பேத்தாத, போ சொல்லுமா அவனை.
இது வேற, நீங்க கேளுங்க சார்.
குனிங்க குனிங்கன்றல தாத்தா, குனிங்கன்னு சொல்றேன்ல. இந்த வீட்டை நீங்க தான் ஒழிச்சு வச்சிருந்தீங்களா?
வீடா?
நாங்க வீடு இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா? சீக்கிரம் கொடுத்துருக்கலாம்ல, கேம் தானே.
என்ன கேமா? நீ சொல்றது ஒன்றும் விளங்கலே கண்ணு.
ஆமா, உங்க வீடு, எங்க அப்பாவுடைய வேலை, எங்க பணம் எல்லாம் கடவுள் தான் ஒளிச்சு வச்சிருக்காருன்னு அப்பா சொன்னாரு. அப்பா பாவம்ல, ப்ளீஸ் நீங்க எங்களுக்கு இந்த வீடு கொடுக்குறீங்களா?
செல்வி, அவனை கூப்பிடுமா. அல்லா ரஹ்மத்
அண்ணா இங்க வாங்கண்ணா.
சார், நான் தான் சொன்னனே சார், அவருக்கு நல்லது பண்ணலன்னா தூக்கம் வராது. நீங்க தான் நம்பல.
வணக்கம். சொல்ல எல்லாருக்கும் வாடகை ரெண்டாயிரம் ரூபாய், உனக்கு ஆயிரத்தி ஐநூறு. ஒன்னாம் தேதி ஆனால் கரெக்டாக வந்துடணும், புரியுதா?
சரிங்க.
உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல ஜெஸ்ஸி. ஒரு சின்ன மிஸ்கால்குலேஷன், ஃபண்ட்ஸ் இல்லாமல் போச்சு. Car due, credit card, home loan எல்லாம் ஒரே டைமில் வந்துடுச்சு. I don't know what to do. James கிட்ட கூட ஸ்மூத்தான ரேப்போ இல்லை.
ஜேம்ஸ் கூட என்ன பிரச்சனை?
சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் டைவர்ஸ் பண்ணிக்கலான்னு ஜேம்ஸ் கேட்குறான். அவன்கிட்ட அடிப்பணிஞ்சிடக்கூடாதுங்கிற எண்ணம் தான் என்னோட ஆடம்பரத்துக்கு காரணம். Take home seventy five thousand பக்ஸுங்கிற திமிரு. Excuse me.
Yes ma'am.
எனக்கு இன்னும் கொஞ்சம் ஃபில்லிங் கிடைக்குமா?
Sure ma'am.
Thanks. Corporate காசு நம்மளை ஜெயிக்க பார்க்குது, நம்ம காசு ஜெயிக்க பார்க்குறோம்.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஆ If you don't mind ஒரு ஒன் லேக் தர முடியுமா?
இல்லை எவ்வளோ?
Come on, hey look Jessie, ஏற்கனவே நான் உனக்கு நிறைய பணம் தர வேண்டியிருக்கு. நெக்ஸ்ட் மந்த் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுறேன். Please Jessie, I just want come out of the situation.
என்கிட்டயே கேஷ் இல்லையே, நான் கார்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீ கார்டில் கேஷ் எடுத்து கொடுத்தேன்னா நான் கட்டிடுவேன். நான் பாலான்னு ஒருத்தர் வர சொல்கிறேன். அவர் இங்கேயே வந்து கார்டு ஸ்வைப் பண்ணிட்டு பணம் கொடுத்துட்டு போயிடுவாரு. Please Jessica.
Okay.
போன டிசம்பர்லயே நீங்க இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை முடிச்சு கொடுத்துருக்கீங்க. முடிச்சு கொடுக்காதது உங்க தப்பு. இப்போ வந்து என்கிட்ட எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கேட்டுட்டு இருக்கீங்க.
இது பாருங்க சார், கவர்மெண்ட் ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் என்கிட்ட பேசாதீங்க. காசை வாங்கும்போது மட்டும் பல்ல காட்டி வாங்குனீங்கல்ல, தொழிலையும் அந்த நேர்மை இருக்கணும் sir.
Thank you. Yeah, thank you.
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார்.
Yeah, bye. Thank you Jessie, thank you so much.
It's okay.
பொறுமையாக இருந்தா இருக்க வேணாம். எங்களுக்கும் எல்லா லெவல்லையும் ஆள் இருக்கு சார்.
பனி பெய்யுது, சிட் இன்சைட் அகரன். உள்ள போ.
ஏய் சாமி, உள்ள உட்கார்.
Yeah, let's go.
ஹலோ, வளவலன்னு பேசிட்டு இருக்காதீங்க. சொன்ன வேலையை முடிச்சுட்டு பணத்தை வாங்கிக்கோங்க.
இருக்காருல்ல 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 இருக்காருல்ல. அப்பா, இந்த ரெண்டு விரல்ல ஒன்று தொடு.
ஆ எதுக்குமா?
உன் வேலையை ஒளிச்சு வச்சிருக்க ஆள் இங்க இருக்காரா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான். தொடுப்பா.
வணக்கம் சார்.
வணக்கம் நீ போப்பா.
ஐயா. வணக்கம் ஐயா.
கல்யாணமா? நல்லா இருக்கும் உள்ளது எல்லோருக்கும்.
ஆமாங்கய்யா.
யார் தம்பி?
வேலை ஏதாவது கிடைக்குமா? எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல சார்.
வேலை எதுவும் இல்லை. உனக்கு எந்த ஊர்?
சேத்தூர்.
சேத்தூரா? ம்.
வா போகலாம்.
மாப்பிள்ளை சொந்தத்துலையா?
ஆமாங்க, தங்கச்சி பையன்தாங்க.
ஏ அது என்ன பண்ண சார்? Sorry sir.
எங்க அப்பா வேலைய கடவுள் உங்ககிட்ட கொடுக்கலையா?
கடவுளா?
ஆமா, கடவுளும் நாங்களும் ஒரு கேம் ஆடுறோம். கடவுள் எங்க அப்பா வேலையை யார்கிட்டயோ கொடுத்து வச்சிருக்காங்க. அது நீங்களா இல்லையா?
ம், ஒரு பதினோரு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அது நானா இல்லையான்னு சொல்கிறேன். ம் தம்பி போய் அங்கே வெயிட் பண்ணுப்பா.
சரிங்க சார்.
ம், இப்படி கேட்கணும்.
ம் பெரிய மனுஷங்க சட்டையெல்லாம் பிடிக்கக்கூடாதுடா. ம் ம்
அப்பா, ஃபோன் வருதுப்பா. ஹை, அம்மா பேசுறாங்க. பேசுப்பா.
ஹலோ.
அப்பா, நான் அகரம் பேசுறேன்ப்பா.
ஏ அகரா.
அப்பா, உன்னை பார்க்கணும்ப்பா.
ஏ என்னடா, உனக்கு உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
இல்லப்பா, உன்னை பார்க்கணும்ப்பா.
ஏ நீ எங்கே இருக்க?
அப்பா ப்ளீஸ்ப்பா, வாப்பா, உன்னை பார்க்கணும்ப்பா.
கல்யாணத்துக்கு நான் வர முடியுமான்னு தெரில. இந்தாங்க.
அது அப்பா இங்கே ஒரு சின்ன
ப்ளீஸ்ப்பா, வாப்பா, உன்னை பார்க்கணும்ப்பா.
அகரா. ஏய்
அப்பா, அகரன் என்னப்பா சொன்னா?
வெளியில் ஒருத்தர் குழந்தையோட வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, அவரை வர சொல்லுங்க.
சரி சார். ஆ வர சார்.
எர்.
டேய் சொல்லுமாடா.
ஏ சொல்ல மாடி.
நீ தான் ஃபோன் பண்ணியா?
ஆமாம், நான் தான் ஃபோன் பண்ணேன். அப்பா பார்க்கணும் போல இருந்துச்சு.
அப்பா கீழே தான் இருக்கார்.
ஐ
ஏய் ஆதிக்குட்டி, எனக்கு தெரியும் நீங்க வருவீங்கன்னு. உம்மா. உங்க அப்பா எங்க?
அப்பா மேல வரமாட்டேன்னாரு. அகரன் கீழே போயிருக்கான்.
சரி நீ வா. ம்.
ஏ அகரா, எப்படா இருக்க?
அப்பா
அப்பா தேனியா?
ம். எங்கடி தங்கியிருக்கீங்க? பழைய வீட்லையா?
இல்லம்மா, புது வீடு. கேம்ல ஜெயிச்சிருக்கோம். புல்லட் ராவுத்தர் தாத்தா வீடு. இங்க நிறைய வீடு இருக்கு, ஆளே இல்லை. அங்க நிறைய பேர் இருக்கும். ஒரே ஒரு வீடு தான். புல்லட் தாத்தா ரொம்ப நல்லவர், சாக்லேட்லாம் வாங்கி தருவாரு.
ஏக்குடா திடீர்னு அப்பாவுக்கு ஃபோன் பண்ண?
உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சுப்பா. ஏன்ப்பா என்னை மட்டும் விட்டுட்டு போனேன்?
ஏ நான் உன்னை விட்டுட்டுலாம் போலடா. இந்தா நீ ஃபோன் பண்ணணுன்னு அப்பா வந்துட்டேன்ல.
இல்லை, உனக்கு எனக்கு பிடிக்கல, அதனால தானே அதில் மட்டும் கூட்டிகிட்டு போனேன்.
இல்லைடா அகரா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. ஆ அப்பாவுக்கு இப்போ தான் வீடு கிடச்சிருக்கு, அப்புறம் வேலை கிடச்சிரும், நிறைய பணம் வந்துடும். வந்த உடனே அப்பா உன்னை வந்து கூப்பிட்டு போகிறேன். ம்
சீக்கிரமாப்பா, எனக்கு கதை சொல்லக்கூட ஆள் இல்லைப்பா.
ஐயோ.
வேலைக்காவது போறாரா இல்லையா?
இன்னைக்கு செகண்ட் கேம்ல ஜெயிச்சு வேலைக்கு போயிருப்பாரு. அதுக்குள்ள அகர ஃபோன் பண்ணிட்டான். கடவுள் ஜெயிச்சிட்டார்.
என்னடி உளர்ற?
அதெல்லாம் உனக்கு புரியாதுமா, விளையாண்டு பார்த்தாதான் புரியும்.
ஆமாம், காலைல என்ன சாப்பிட்டீங்க?
சாண்ட்விச்.
சாண்ட்விட்சா?
ஆமாம்,
இந்தா வீட்டில் சமைக்கிறதே இல்லையாடா?
சமைக்கிறதா அது எதுக்கு? அதான் ட்ரிங் ட்ரிங் டெக்னாலஜி இருக்கு.
ஆ
ட்ரிங் ட்ரிங் ஹலோ ரெண்டு பீட்சா, ட்ரிங் ட்ரிங் ஹலோ ஒரு பார்பிக்யூ, எல்லாமே ஒரே டேல கிடைக்கும்.
Door delivery life.
உனக்கு ஒரு பிஸா ஆர்டர் பண்ணட்டுமா?
இல்ல வேண்டாமா, அப்பா சமைச்சு கொடுத்தார் கருவாட்டு குழம்பு.
இந்த ஃப்ரூட்ஸை சாப்பிடு, இதுதான் ஹெல்தி.
ஆதி, ஆதிரா.
இதோ வரப்பா. அம்மா வரமா, பாய்.
ம்.
பக்கத்துலேயே தான் இருக்கேன் அப்பா. ம் அப்பா அடிக்கடி உன்னை வந்து பார்க்குறேன்.
சரிப்பா,
ஆ வா, பாய்டா.
பாய்ப்பா. பாய் ஆதிரா.
வர முருகா.
பாய் சாப்பிட மாடி.
அகரா, நீ வீட்டுக்கு போ. ம்.
பாய்ப்பா.
அம்மா என்ன சொன்னாங்க?
இங்கே இருன்னு சொன்னாங்க, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆ
அப்பா, அகரனையும் நம்ம கேம்ல
ஆ
இளங்கோ, ஹாய்
சேர்த்துக்கலாம்ப்பா.
ஆ யாரு?
இளங்கோ, ஒரு நிமிஷம்.
நிஷா மேடம்,
ஹாய், வாங்க வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். பாத்து எவ்வளவு நாளாச்சு. ஏய் குட்டி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
என்னோட கார் தான், பிராண்ட் நியூயா.
நல்லா இருக்கு.
வாங்களே, ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாமே.
ஏ இல்லை பரவாயில்ல, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அது போதும்.
ப்ளீஸ் வாங்க, சும்மா வாங்க.
சரி
வாடா, போயிட்டு வரலாம், உட்காருங்க.
வா.
என்ன ஆச்சு இளங்கோ? நல்லா தானே இருந்தீங்க?
சின்ன சின்ன சண்டைகள், அவ்வளோதான். ஒரு நாள் வெளியே போய் வாழ்ந்து பாரு, முடியலன்னா வான்னு சொன்னான். தோற்று போகிறதுக்கு யாருமே விரும்ப மாட்டாங்க. அதான் வாழ்க்கையை துரத்திக்கிட்டு இருக்கேன்.
ஐ.
முடிச்சிட்டியா?
Very good.
சரிங்க, நான் கிளம்புறேன். ம் வரேன்.
இளங்கோ, காசு எடுத்துட்டு போ.
ம் எதுக்கு இவ்வளோ பணம்?
இதெல்லாம் உன் பணம் தான். முதல்ல நூறுரூவாய்க்கு விளையாடணுமா, அப்புறம் நிஷா தான் ஐநூறுரூவாய்க்கு விளையாட சொன்னா. அப்புறம் விட்ட காசை பிடிக்கணுங்கிறதுக்காக வதனா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விளையாடினா. எல்லா விளையாட்டுலையும் நீ தான் ஜெயிச்ச.
வேணாம் மாமி, உங்கள் அன்புக்கு நன்றி. என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் உழைச்சி சம்பாதிச்சு என் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுவேன். அது முடியலன்னா என் நிலைமை என் குழந்தைக்கு புரிய வச்சு என் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துருவேன். அவள் புரிஞ்சுக்குவா. வரேன் மாமி, வரேன்.